பாதுகாப்பே இல்லையா தமிழ்நாட்டுல? தமிழ்நாட்டில பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து அதிகப்படியான பெண்களுக்கு எதிரான நடத்தப்படும் பாலியல் வன்கொடுமைகள் அதிகப்படி அதிகமாகி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரண்டு வருடங்களில் இரு மடங்கு அதிகரித்து இருக்கிறது. இன்னைக்கு ஐயாயிரம் பேர் மேல ஐயாயிரம் வந்து ஐயாயிரத்துக்கும் அதிகமான பெண் குழந்தைகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்படின்னா பதினோரு பர்சன்ட் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அப்படின்னா ஒரு மாநிலம் என்றால் அது பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக இருக்க வேண்டும். ஒரு தமிழ்நாடு அப்படிப்பட்ட ஒரு நல்ல மாநிலமாக தான் இருந்தது. இன்னைக்கு என்ன சீர்குலைஞ்சு போயிருக்குது? ஏன் டபுள் மடங்கு அதிக இரு மடங்காக அதிகரித்திருக்கிறது? வட இந்தியாவை தான் சொல்லுவாங்க, பீகார்ல அப்படி நடக்குது, ராஜஸ்தான்ல அப்படி நடக்கிறது, மேற்கு வங்காளத்துல அப்படி நடக்குதுன்னு. இன்னைக்கு பாதுகாப்பில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக நாலாவது இடத்துல இருக்குது தமிழ்நாடு. வெக்கக்கேடு, வெக்கக்கேடு. அப்புறம் என்னதான் இங்க காவல்துறையும் சட்டத்துறையும் அரசாங்கமும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க? பாதி பர்சன்டேஜ் பெண்கள் தானே இருக்கிறோம். எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல, ஆனா அரெஸ்ட் பண்ணதுக்கு இவ்வளவு பேர் வந்திருக்கிறீங்களே, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க எத்தனை பேர் வந்திருப்பீங்க? தனியா நடக்கும்போது அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்க ஒருத்தர் வந்திருந்தா கூட இந்த பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்காது இல்லையா? ஆனா இதையெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்கிறீங்க. எப்படி இருக்கிறீங்க? மனசாட்சி இல்லையா? எனக்கெல்லாம் கொதிக்குது. இன்னும் எத்தனை குழந்தைங்களை காவு வாங்குவீங்க? எத்தனை குழந்தைங்க சாவணும் உங்களுக்கு? எத்தனை பெண்கள் பலியாகணும் உங்களுக்கு? எத்தனை இளம் விதவைகள் செத்து போனோம்? குற்றவாளிகளையும் பிடிக்க முடியல, அவங்களுக்கு தண்டனையும் கொடுக்க முடியல, சட்டத்து மூலமா அவங்களுக்கு ஒரு விடிவு காலமும் கிடைக்கல. அப்ப என்னதான் இங்க நடக்குது? இத பாக்கிறதுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா? கொதிக்கலையா? வயித்தெரிச்சலா இருக்குது. குழந்தைங்களை வெளில அனுப்ப முடியல, ஒரு அபார்ட்மெண்ட் வீட்டுல குழந்தைங்களை வச்சுக்க முடியல, அங்க நடக்குது பாலியல் வன்கொடுமை. பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப முடியல. மூணு வயசு குழந்தை, ஆறு வயசு குழந்தை, பத்து வயசு குழந்தை, அட படிச்சுட்டு காலேஜ் வந்தா அப்பயாவது நிம்மதியா இருக்குமா? அங்கேயும் பதினஞ்சு வயசு, பதினாறு வயசு, பதினெட்டு வயசு, பத்தொன்பது வயசு கல்லூரி மாணவி எல்லாருக்கும் பாலியல் வன்கொடுமை நடந்துன்னு இருந்தா அப்ப இந்த நாட்டுல பெண்கள் வாழறதா இல்லையா? எங்களெல்லாம் பார்த்தா மனசாட்சியே இல்லையா உங்களுக்கு? காப்பாத்தணும்னு தோணலையா? எங்களுக்கெல்லாம் பத பதைக்குது. எங்க குழந்தைங்களை எப்படி நாங்க வெளில அனுப்புறது? எப்படி அனுப்புவோம்? உங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் தான் குழந்தைங்க இருக்கு. உங்களுக்கும் பெண் குழந்தைங்க இருக்கு, எனக்கும் பெண் குழந்தைங்க இருக்கு, இந்த நம்ம சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் பெண் குழந்தைங்க இருக்கு. எப்படி அவங்கள படிக்க அனுப்புறது? ஹாஸ்டலுக்கு அனுப்ப முடியுமா? வேலைக்கு அனுப்ப முடியுமா? பால் பால் சொசைட்டில போய் பால் ஊத்திட்டு வர ஒரு பொண்ணை போய் பாலியல் வன்கொடுமை செய்து கொன்னு இருக்கிறாங்க. அதை கண்டுபிடிக்க முடியலையா? அதுவும் திம்மாவரம் வந்து பெரிய பத்து லட்சம் பேர் இருக்கிற ஊராது. அதுல புதுசா யார் வந்தாலும் கண்டுபிடிச்சிருக்கலாம். புதுசா யாரா வந்தாங்கன்னா கூட அந்த ஊர்ல தெரிஞ்சிருக்கும். இல்ல ஏற்கனவே இருந்த ஆளா இருந்தாலும் எப்படியாவது தெரிஞ்சிருக்கும். ஒரு வாரமாச்சு, குற்றவாளிகள் கண்டுபிடிக்கிறதுக்கு யாருக்கும் மனசே இல்லையா? ஏன் இந்த மாதிரி பண்றாங்க? இப்பதான் இவ்வளவு பெரிய போராட்டம் நடந்த பிறகு, இத்தனை பேர் சண்டை போட்ட பிறகுதான் இன்னைக்கு வந்து அந்த ஞானசேகரன் என்ற ரிப்பீட்டட் அஃபெண்டர், ஹிஸ்டரி ஷீட்டர்னு சொல்லுவாங்க. மறுபடி மறுபடி குற்றம் செய்யக்கூடிய ஒரு மனநோயாளி அந்த ஆளு. அவனுக்கு இவ்வளவு நாள் விட்டு வச்சிருந்தீங்க. இன்னைக்கு தான் இந்த போராட்டம் எல்லாம் நடந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் போராட்டங்கள்லாம் தொடர்ந்து நடந்தப்புறம் தான் இவங்களுக்கு தோணுதா அவங்க மேல குண்டாஸ் போடணும்னு. ஒரு வருஷம் கழிச்சு விட்டுடுவீங்களா? அவனுக்கு தண்டனை கொடுக்க மாட்டீங்களா? சிறப்பு போக்சோ நீதிமன்றங்கள் ஏன் கொண்டு வரல? முன்னூறு பாலியல் வழக்குகள் இருந்தாலே அங்க சிறப்பு போக்சோ நீதிமன்றம் இருக்கணும்னு சொல்றாங்க. இங்க ஒரு போக்சோ நீதிமன்றத்துக்கே வழி இல்ல. முன்னூறுக்கு மேல இருந்தா ரெண்டு போக்சோ நீதிமன்றம் இருக்கணுங்கிறாங்க. அதுக்கு ஒரு போக்சோக்கே இங்க வழி இல்ல, போக்சோ நீதிமன்றத்துக்கு வழி இல்ல. மகளிர் நீதிமன்றங்கள்லாம் இருக்குது, மகளிர் காவல் நிலையங்கள்லாம் இருக்குது. எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு டிஜிபி கீழே கொண்டு வந்தீங்க. இருந்தாலும் காவல்துறையால் இந்த பாலியல் வன்கொடுமையை கட்டுப்படுத்த முடியலையே, அதை அடக்க முடியலையே. அப்ப என்னதான் பண்ணிட்டு இருக்கிறீங்க? வெறும் பந்தோபஸ்து தான் உங்க வேலையா? பந்தோபஸ்துக்கு தான் போவீங்களா? பாதுகாப்பு கொடுக்க மாட்டீங்களா? அரசு சட்டம் ரொம்ப கடுமையாக இருக்க வேண்டும். ஏன்னா இதுக்கெல்லாம் காரணம் மதுவும் போதையும் தான். தெருக்கு தெரு மதுக்கடை, பள்ளிக்கூடத்துல பள்ளிக்கூடம், சின்ன குழந்தைங்களுக்கு கூட கஞ்சா அப்படின்னு எல்லாம் ஈஸியா கிடைக்குது. இதெல்லாம் கட்டுப்படுத்தினாலே இந்த பாலியல் வன்கொடுமைகள், இந்த கொடுமை நிற்கும். ஆனா அதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு யாருக்குமே மனசே வராது. ஏன்னா இதுல எல்லாரும் ஒன்னா இருக்கிறாங்க. இதை கட்டுப்படுத்துறதுக்கு மனசு இல்லாம இந்த பாலியல் வன்கொடுமையை தொடர்ந்து அதிகரித்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு வாழ தகுந்த மாநிலமாக என்னைக்கு போய்கொண்டே இருக்கிறது. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும். எல்லாரும் மனசு வைக்கணும், ஒன்னா சேரணும். கண்டிப்பாக பெண்களுக்காக எல்லாரும் ஒன்னா குரல் கொடுக்கணும். இன்னைக்கு நீங்க எல்லாரும் ஒன்னா வந்திருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதோட இந்த போராட்டம் ஓயாது. இதுக்கெல்லாம் நீதி கிடைக்கிற வரைக்கும், இந்த கொடுமைகள் அது குறையிற வரைக்கும் நாங்க போராடி கொண்டுதான் இருப்போம் என்று கூறிக்கொள்கிறேன். எல்லாருமே கண்டனம் தெரிவிக்கிறாங்க. கண்டனம் என்பது தெரிவிக்கிறாங்க, இருந்தாலும் நடவடிக்கை என்பது இருக்க வேண்டும். ஒரு பேசிட்டு விட்டுடக்கூடாது, ஆக்ஷன் இருக்கணும். ஆக்ஷன் இருந்தாதான் அதுக்கான ஒரு விளைவை நம்ம பார்க்க முடியும். அந்த ஆக்ஷனை வரவழைக்கிறதுக்கு தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய போராட்டம் நடத்தி இருக்கிறோம். அந்த தகவல் ஆணையம் மேல நம்பரோட கொடுத்திருக்கிறாங்க. படிக்கிறதுனா படிக்கிறேன், ஆனா அது ஒரு ஒரு ரெண்டு பக்கம் போகுது. நம்பரோட இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா ஐயாயிரத்துக்கு மேல இருக்குது. இதெல்லாம் பதிவு பண்ணப்பட்ட கேஸ். பதிவு பண்ணாம இன்னும் எவ்வளவு இருக்கும் பாருங்க.